கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக தேவனுக்கு கொடுத்தல் என்ற தலைப்புகளை நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்று தினம் பார்க்கிறோம், நம்மிடத்தில் உள்ளதை கர்த்தருக்கு கொடுக்கிறதுக்கு நம்ம பழக வேண்டும். ஆகவே உள்ளவற்றில் இருந்து கொடுக்கிறதல்ல, நம்முடைய உள்ளதையே ஆண்டவருக்கு கொடுக்கிறதுக்கு ஆயத்தமுடையவர்களை நம்ம இருத்தல் என்று நான் பார்க்கிறோம். நம்ம கொடுக்கிற காணிக்கைகள் எப்படிப்பட்ட காணிக்கையாக இருக்கிறது? ஏசாயா முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே அங்கே சொல்லுகிற காரியத்தை நாங்கள் பார்ப்போமா இருந்தா, ஏசாயா முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் எங்களுக்கு தெளிவாக ஒரு காரியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூடுதல் கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு அநேக வேளையில ஆண்டவருக்கு கொடுக்கிற காணிக்கைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை ஒரு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நாம் வீணான காணிக்கைகளை கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். ஆண்டவர் ஏற்காத, ஆண்டவர் விருப்பம் இல்லாத காணிக்கைகளை நாம் கொடுக்கிறோம். ஏனென்றா கர்த்தர் எப்பொழுதுமே அவருக்குரியதை அவர் விரும்புகிறார், அவருக்கு ஏற்றதை அவர் விரும்புகிறார். நம்ம மனப்பூர்வமாய் கொடுக்கணும், தேவனுடைய சித்தப்படி கொடுக்கணும், சரிதானே? நம்முடைய இல்லாமையிலும் நம்ம கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, மல்கியா சொல்லுகிறார் இன்னொரு காரியத்தை எங்களுக்கு சொல்லுகிறார். மல்கியா முதலாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம் எங்களுக்கு இப்படியாக சொல்லுகிறது. இதோ இது எவ்வளவு வருத்தம் என்று சொல்லி இதை ஒரு திரளாய் பேசி பீருண்டதையும் கால் ஊனமானதையும் நசல் கொண்டதையும் கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்துகிறீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அதை உங்கள் கைகளில் அங்கீகரித்துக் கொள்வேனோ என்று கர்த்தர் கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட காணிக்கைகளை கொடுக்கிறோம்? பீருண்டதையும் நசல் கொண்டதையும், சரிதானே? நாங்கள் ஆண்ட ஊனமானதையும் கர்த்தர், அதாவது கடவுளுக்கு ஏற்காத, கடவுள் விரும்பாத தவறான முறையில சம்பாதிக்கிற பணமா இருக்கலாம், அல்லது கர்த்தருக்கு தேவையில்லாத, அதாவது பிரயோஜனம் இல்லாதது, ஊனமானது, அவர் அவருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாத விதமான காணிக்கைகளை நாம் அவருக்கு கொடுத்து அவரை திருப்திப்படுத்த அல்லது அவரை சந்தோஷப்படுத்த நாங்கள் முயற்சிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த காணிக்கையை நான் உங்களோட கரங்களில் இருந்து அங்கீகரிப்பேனோ என்று கேட்கிறார். ஆகவே நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கும் வேளையில், கொடுக்கும் போது எப்படிப்பட்டதை எப்படிப்பட்ட மனதோட கொடுக்கிறோம்? ஒரு மன விருப்பத்தோட உற்சாகத்தோட கொடுக்கிறோமா? அல்லது நம்ம கட்டாயத்துல ஐயோ கண்ணீரும் வேதனையோட உழவு கொடுக்கிறோமோ என்ற வேதனையோட கொடுக்கிறது உண்மையில அது நசல் கொண்டதாக ஊனம் உள்ளதாகத்தான் இருக்கும். அது கர்த்தர் அங்கீகரிக்கிற காணிக்கையாக இருக்காது. ஆகவே கர்த்தர் அங்கீகரிக்கிற காணிக்கையை கொடுக்கிறதுக்கு தான் நாம் அழைக்கப்படுகிறோம். எரேமியா பதினாலாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனம் நாங்கள் சொல்லுகிறது, அவர்கள் உபவாசித்தாலும் நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பதில்லை, அவர்கள் தகனபலி காணிக்கைகளை செலுத்தினாலும் நான் அவர்கள் மேல் பிரியமாய் இருப்பதில்லை.
ஆண்டு சொல்ற நான், ஆண்டவர் நம்ம கொடுக்கிற காரியத்துல அவர் பிரியமா அதை அங்கீகரிக்கிறதா, அவர் ஏற்றுக்கொள்ளுகிறதா இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம கொடுக்கிற காணிக்கைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, அவர் அங்கீகரிக்கக்கூடியதா, அவர் பிரியப்படுகிறதுக்கு ஏதுவான காணிக்கையாக இருக்கிறதா? அப்படி நாம கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே நாங்கள் நூறு தனியான ஆசீர்வாதத்துக்கு தகுதியுடையவர்களாக மாறுவோம். கர்த்தர் நூறு தனியான நம்முடைய ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவருக்கு பிரியமான, அவர் விரும்புகிற, அவருக்கு ஏற்ற காணிக்கைகளை கொடுப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுப்போம். God bless you all.